தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை, கோவை சிவசக்தி ஜோதிடர். நம் வாழ்க்கையில் விதி விளையாடுகிறது என்பதை எப்படி புரிஞ்சுக்கோணுங்க? யார் நல்லா இருக்கிறாங்க சொல்லுங்கள். அப்புறம் எல்லா வாழ்க்கையிலும் தான் எல்லா விதிகளும் விளையாண்டுட்டு தாங்க இருக்குது. அப்போ அது நம்மளுடைய கர்மா அப்படின்னு சொல்லிக்கலாங்க. நம்ம செய்த கர்மா நம்மளை துரத்துன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ நம்ம என்ன கர்மா பண்ணணுங்களோ அந்த கர்மா வந்து நம்மளை துரத்தி அடிச்சுட்டு தாங்க இருக்கும். ஒரு காரியத்திற்காக நீங்கள் முயற்சி செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களாம்மா, காரியம் வெற்றி அடையணுங்க. இப்பொழுது ஒரு பேப்பரில் பின்வரும் கேள்விக்கான பதில்களை எழுதி பாருங்கள். தோல்விக்கு நான் காரணம் என்னுடைய ஏற்பாடுகள் காரணமோ என்று ஜபமாலைக்கு ஜபிக்கணுங்க. அதாவது எல்லாமே நம்ம கையில் தாங்க இருக்குது. ஒரு வாழ்க்கையில் விதி விளையாடுது அப்படின்னு சொல்லி போட்டு விதி மேலே வந்து பழியை போட்டு போட்டு நம்ம இருக்கக்கூடாதுங்க. முயற்சி திருவினை ஆக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நம்ம அந்த முயற்சியை விதியை மதியால் வெல்லணுங்க. அதுக்கு தான் அது சொல்லப்பட்டதுங்க. அப்போ முயற்சி திருவினை ஆக்கும். நீங்கள் எந்த ஒரு காரியங்களாக இருந்தால் மீண்டும் மீண்டும், இப்போ பீனிக்ஸ் பறவை எப்படிங்க எத்தனை முறை இது பண்ணாலும் மீண்டும் மீண்டும் வந்துகிட்டே இருக்குங்களாமா பீனிக்ஸ் பறவை. அந்த மாதிரி ஒரு முயற்சி முயற்சின்னு முயற்சிக்கு நீங்கள் எடுக்க முயற்சி முறியடிக்கப்படுங்க. அப்போ என்ன முயற்சி, அதாவது முயற்சி திருவினை ஆக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி முறியடித்து திருவினை ஆக்குங்க. அது நல்வழிப்படுத்துன்னு சொல்லுதுங்க சாஸ்திரங்கள். அதனால் முயற்சி கைவிட வேண்டாங்க. இந்த மாதிரி செஞ்சுக்கோணுங்க. செஞ்சு போட்டிங்கன்னா எந்த பாதிப்புன்றதும் உங்களுக்கு ஏற்படாதுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.